ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு சுரக்காய் அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது எப்படி செய்யணும்னா, முதல்ல வந்து நம்ம அரிசி அரிசி தேவையான ஊற வைப்போம். அதாவது நம்ம வீட்டில் இருக்க நபருக்கு தகுந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கோம்னா நம்ம ஒரு ஒரு டம்ளரு ரெண்டு டம்ளர்னா அந்த கணக்குப்படி ஒரு அடை ரெண்டு அடை சாப்பிட்றது அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு ஊற வைப்போம் இல்லையா. அது வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசியும், அதாவது ரேஷன் அரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் துவரம் பருப்பும் நான் ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து ஒரு மூணு மணி நேரம் அளவு ஊறினாதான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த அளவு ஊறினதும் இப்போ நம்ம அரைச்சி எப்படி அடை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வேணால் அரிசி மட்டும் போட்டுட்டு காஞ்ச மிளகா தேவையான கார காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். கல் உப்பு, அப்புறம் சோம்பு இருக்கு இல்லையா, அது வந்து நான் முழு தான், பொடி இல்லை முழுசாகவே சேர்த்துருக்கேன். பூண்டு இது மட்டும் சேர்த்து நம்ம போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். நம்ம வந்து சில பேர் வந்து அடை கொஞ்சம் சாப்பிட்டா சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சிக்கணும். அது முதல்ல அரைச்சி நம்ம எடுத்துட்டு நான் இப்போ பருப்பு மட்டும் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நான் இப்போ சுரக்காவும் பார்த்துருப்பீங்க, நைஸாக ரொம்ப பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை செத்தி சேர்க்கலான்னு பார்த்தேன். காய் செத்ததில் காய் கொஞ்சம் வதங்கி போன மாதிரி இருந்தனால செத்த முடியாதனால இப்போ நான் காய் பொரியலுக்கு மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், அப்புறம் வந்து புதினா, கருவேப்பிலை தனியாக க கட் பண்ணி வச்சுருந்தேன், அது பார்த்துருப்பீங்க. அப்புறம் மல்லி தனியாக வச்சுருப்பேன். இப்போ வெங்காயம் மட்டும் வானலில் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஏன்னா அது வதங்க கொஞ்சம் லேட் ஆகுனதுனால நான் இப்போ தாளிச்சிட்டு தாளிக்கிறது வந்து கடுகு, மிளகு சேர்த்துருக்கேன், ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதே நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இந்த மாதிரி நிறைய வேண்டியவங்க சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் நான் செய்யறதுனால அந்த அளவுனா நான் சேர்த்துருக்கேன். வேண்டவங்க அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தோசைகள் தான் நம்ம செய்ய போகிறோன்றதுனால அதுலேயே நம்ம வந்து சுரக்காயை வதக்கலான்னு அந்த வெங்காயம் வதங்க லேட் ஆகும் இல்லையா, அது உள்ள சுரக்காய் மட்டும் லைட்டாக வதங்கினா போதும். எப்போதுமே வந்து சுரக்காய், பரங்கிக்காய் அதெல்லாம் வந்து நம்ம அடையில சேர்க்கும்போது லைட்டாக வதக்கிட்டு சேர்த்தா நல்லா வெந்தும் இருக்கும், இல்லை வேகாத மாதிரி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும். மெயினாக அதுக்காகவே நம்ம வதக்கிட்டு சேர்க்கறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால வதக்கிட்டு தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நம்ம வந்து ட்ரை ஆக்குற மாதிரி தண்ணி சத்தே அழியிற மாதிரி செய்ய தேவையில்ல. சும்மா லைட்டாக அந்த பச்சை வாடை போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் போட்டு இது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தோசைகள் சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம லைட்டாக ரெண்டு பெரட்டு பெரட்டினாலே போதும். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கி போட்டுக்கிட்டா போதும். வெங்காயம் இப்போ பாதி வதங்கின பிறகு நான் கருவேப்பிலையும் புதினாவையும் சேர்த்துட்டேன். மல்லி வந்து நம்ம மாவில் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ வந்து நம்ம வதங்கினதெல்லாம் எடுத்து மாவில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டேன். மஞ்சத்தூள் இது மட்டும் நான் சேர்த்துட்டேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருப்பேன். அதுதான் இப்போ காமிச்சேன் வீடியோவில் மாவு காட்டினேன் இல்லையா, அதில் வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி ஊற்றலாம். இந்த அடை வந்து நம்ம சில பேருக்கு வந்து தவளை அடை மாதிரி கொஞ்சம் கெட்டியாக, அதாவது குண்டாக சாப்பிட்ற மாதிரி விரும்புவாங்க. சில பேர் வந்து மெல்லிசாக அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடணும், ரோஸ்ட் மாதிரி அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி நமக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையோ அதை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரியும் ஒன்று ஊற்றிருக்கேன், இந்த மாதிரியும் ஒன்று ஊற்றிருக்கேன்.
இது வந்து நம்ம காய் நிறைய சேர்க்கறதுனால இது சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக வேக விடணும். அப்போ தான் நல்லா வேகும். நம்ம வந்து டக்கு டக்குன்னு உள்ள மாவாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த குண்டா ஊற்றி இருக்கிறது நம்ம வந்து தவளாடை மாதிரி எப்படி இருக்கு பாருங்க, மொத்தமாக இருக்கு இல்லையா. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நிறைய எண்ணெய் விட்டு இந்த மாதிரி செக செவக்க வேக விட்டு எடுக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும் திருப்பி போட்டதும் கண்டிப்பாக, இல்லைன்னா காயெல்லாம் தீஞ்சு போயிடும் காய் சேர்த்துருக்கறதுனால. இதுவும் மெல்லிசாக இருக்கிறதுமே கொஞ்சம் நம்ம அதை மாதிரி வேக வச்சாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றி சிம்மில் வச்சு நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக. இதே வந்து நம்ம கேரட்டு இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம், செத்தியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீட்ரூட் கூட லைட்டாக சேர்க்கலாம். ரொம்ப போட்டோம்னா கலரே மாறி போய் சேஞ்ச் ஒரு மாதிரி இருக்கும், சேஞ்ச் ஆகிடும் அடையோட கலரு. அதனால் லைட்டாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். காய் ரொம்ப சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு நம்ம அதை மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். அப்போ சட்னி எதுவும் செய்யலை, காயெலாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால மல்லி இதெல்லாம் சேர்த்தனால அதுவே நமக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வேணும்னா நீங்கள் மல்லாட்டை சட்னியோ அப்புறம் தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி எது வேணாலும் நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எதுவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சத்து உள்ளதாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.